யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, என்னோடும் எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதித்து அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஐந்து வார்த்தைகள் ஆண்டவர் சிலுவையிலே தொங்கி பேசினதை பார்த்தோம். ஆறாவது வார்த்தையாக முடிந்தது என்ற வார்த்தையை குறித்து சிந்திப்போம். இந்த முடிந்தது என்ற வார்த்தையானது இது ஒரு வெற்றி பெருமிதமான ஒரு வார்த்தை, ஜெய கம்பீரமான ஒரு வார்த்தை, இது மகிழ்ச்சியின் நிறைவை தரும் வார்த்தை. பாருங்கள், ஒரு டாக்டர் ஒரு நோயாளியின் உயிருக்காக மிக பெரிய ஒரு ஆபரேஷனை செய்து மணிக்கணக்காக செய்து முடித்து விட்டு அந்த உயிரை காப்பாற்றி விட்ட போது அவருடைய முகத்திலே ஒரு மகிழ்ச்சி, முடிந்ததே என்று சொல்லி மகிழ்ச்சியோடு இருப்பார். அது மட்டுமல்ல, ஒரு அரசன் வலிமையான எதிரியோடு போரிட்டு வெற்றி பெறும்போது என்னுடைய போர் ஜெயமாக முடிந்தது என்று மகிழ்ச்சி அடைவான். மிக கடினமான பிரசவத்தை எதிர்பார்த்திருக்கிற ஒரு தாய் அந்த குழந்தையின் முகத்தை பார்க்கும் போது தான் பட்ட பாடுகளெல்லாம் முடிந்து விட்டதே என்று சொல்லி மகிழ்ச்சியோடு அவள் பட்ட பாடுகளை நினைக்க மாட்டார். ஒரு சிற்பி சிலையை செதுக்கும் போது அது அவன் நினைப்பதற்கு மேலாக வரும் பொழுது அவன் ஆனந்தத்தோடு அது முடிந்தது என்று சொல்லி மகிழ்ச்சி அடைவான். நான்கு சுவிசேஷகர்களும் இந்த கல்வாரியின் கடைசி சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். மத்தேயு எழுதும்போது என்ன எழுதுகிறார்? இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார் என்று சொல்கிறார். மார்க் என்ன எழுதுகிறார்? இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். லூக்கா என்ன குறிப்பிடுகிறார்? பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாக கூப்பிட்டு சொல்லி சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். ஆனால் இந்த மூவரும் இயேசு முடிந்தது என்ற வார்த்தையை சொன்னார் என்று குறிப்பிடாமல் மகா சத்தமாய் கூப்பிட்டார் என்கிறார்கள். ஆனால் யோவான் மாத்திரம்தான் இயேசு முடிந்தது என்றார் என்பதை குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி அவர் சத்துருவை முறியடித்து பெரிய ஜெயத்தொனியோடு அவர் சொல்லுகிறார், இந்த ஆறாவது வார்த்தையாக முடிந்தது என்கிறார். இது தன்னை பற்றிய வார்த்தை அல்ல, தன் கிரியைகளை பற்றிய வார்த்தை. எல்லாம் நிறைவேறி முடிந்தது. மீட்பின் கிரியை நிறைவேறி முடிந்தது. சாத்தானின் கிரியைகள் மேல் வெற்றி பெற்று முடிந்தது. இந்த வேளையிலே எவையெல்லாவற்றையும் அவர் முடித்தார், முடிந்தது என்பதை பார்க்கலாம். முதலாவதாக சிலுவை பாடுகளை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி முடிந்தது. பாருங்கள், வேத வாக்கியங்களை தன் வாழ்க்கையின் மூலம் நிறைவேற்றி முடிப்பதிலேயே அவர் கண்ணும் கருத்துமாய் இருந்தார். ஐந்தாம் வார்த்தை பேசும்போது கூட அவர் என்ன சொல்கிறார்? வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்று அவர் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த வார்த்தையானது பார்க்கும் பொழுது ஆதியாகமம் மூன்று பதினைந்திலே பார்க்கும் பொழுது அவர் ஸ்திரீயின் வித்தாய் இருப்பார். ஆகவே அவர் உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய். ஏசாயா ஏழு பதினாலு மத்தேயு ஒன்னு இருபத்தி மூணுல இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நியாயப்பிரமாணத்தை அழிக்க அல்ல, அதை நிறைவேற்றவே வந்தார் வந்தேன் என்கிறார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு சொல்கிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆகவே எனக்காகவும் உங்களுக்காகவும் இயேசு அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். இந்த கல்வாரியிலே அவர் ஜீவனையே கொடுத்தார். ஒரு நாளிலே ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஊழியம் செய்கிற ஒரு தேவனுடைய ஊழியர் அங்கு ஊழியம் செய்த போது ஒரு சிறு பையன் தான் செய்த தவறுக்காக அந்த கிராமத்திலே அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டது. என்ன தண்டனை என்றால், அந்த சிறுவன் மீது அம்பு எய்து அவனுக்கு அவனை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி. இதை கேட்டவுடனே இந்த ஊழியருக்கு மிகவும் வேதனை, ஒரு சிறு பையனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா, ஆகவே என்ன செய்வது என்று சொல்லி யாருக்கும் தெரியாமல் அந்த சிறுவன் பக்கத்திலே நின்று அந்த அம்பு அந்த சிறுவனின் மீது ஏயும் பொழுது அவர் அதை தன் கையிலே ஏற்றுக்கொண்டு அந்த சிறுவனுக்காக அந்த அம்பை தன் கையில் ஏற்றுக்கொண்டு அந்த பையனை அவர் விடுதலை செய்யும்படியாக கூறினார். ஆகவே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் கூட அப்படித்தான் கிறிஸ்து சிலுவையில் இதை வெற்றியோடு முடிந்தது என்று சொல்லுகிறார். சங்கீதம் ஏழு பதினொன்னு பன்னிரெண்டுல அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன், நாம் மனம் திரும்பாவிட்டால் பட்டயத்தை கற்காக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தீர்க்க தரிசனம் நிறைவேறத்தக்கதாக முடிந்தது என்பதை பார்க்கிறோம். இரண்டாவதாக அவரது சரீர பாடுகள் முடிந்தது. பாருங்கள், மாம்சத்தில் இருந்த போது அவர் நம்மை போல சகலத்திலும் அவர் பாடுபட்டார். தரித்திரம், கஷ்டம், தள்ளப்படுவது, அநியாயத்தை சகிப்பது, சரீரத்திலே வேதனை, தூஷிக்கப்பட்டார், கைவிடப்பட்டார், வேதனைப்பட்டார். பொறுமையோடு பாவமற்ற தன்னுடைய சரீரத்திலே எல்லாவற்றையும் சகித்தார். ஆண்டவராகிய இயேசுவுக்கு கூட பசி இருந்தது, தாகம் இருந்தது, சோர்வு இருந்தது, துக்கம் இருந்தது, கண்ணீர் விட்டார், எல்லாமே அவருக்கு இருந்தது என்று பார்க்கிறோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் பாடுகள் நிறைந்தவருமாய் காணப்பட்டார் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூணு மூன்றிலே நாம் பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்துவின் சரீரத்திலே தோல் என்பது காண முடியாத அளவுக்கு அவர் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அவர் இருந்திருக்க வேண்டும். அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவர் அழகற்று சௌந்தரியமற்று விரும்பத்தகாத ரூபமாய் அவர் அந்த கேடு அடைந்தார். பாருங்கள், ஆறு மணி நேரம் சிலுவையில் தொங்கின அவருடைய பாடுகள் எல்லாமே முடிந்தன. மாம்சத்தில் அனுபவித்த அத்தனை வேதனைகளும் முடிந்தது. ஆகவே இந்த வெற்றியின் பெருமூச்சு தான் இந்த முடிந்தது என்ற வார்த்தை. ஆகவே அவருடைய சரீர பாடுகள் முடிந்தது. மூன்றாவதாக பூரண பலி செலுத்தப்பட்டு முடிந்தது. அவர் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். இந்த உலகத்திற்கு பாவ மன்னிப்பை தரும்படியாக தான் பாவமானார். ஆகவே பூரண பலி செலுத்தப்பட்டு முடிந்தது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. தன்னையே ஒரு பழுதற்ற பலியாக ஆண்டவராகிய இயேசு ஒப்பு கொடுத்தார். நமக்காக இயேசு நிரந்தர பலியானார் என்று பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு நமக்காக அந்த பலியான இயேசுவை நம்ம அனுதினமும் நோக்கி பார்க்கிறோமா? இல்லாவிட்டால் ஏதோ ஆலயத்துக்கு வரும்போது மட்டும் நம்ம தேடுகிறோமா? எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் நம்ம அவருடைய பாடு மரணத்தை நம்ம தியானித்து சிந்தித்து அதையே நம்ம ஒவ்வொரு நாளும் அதை நாம் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஸ்ரீகாந்த் என்ற ஒரு தேவ ஊழியர் தன்னுடைய தோட்டத்திலே மாலையிலே தியானம் பண்ணி கொண்டிருந்தாராம். அப்பொழுது தன்னுடைய இரண்டு மகனும் அவரோடு கூட உட்கார்ந்து விளையாடி கொண்டிருந்தாராம். அப்பொழுது ஒரு தேனி எங்கிருந்தோ வந்து அந்த பெரிய மகனை கொட்டி விட்டது. இதை பார்த்த அந்த சிறிய மகன் ஓ என்று அழுது கொண்டே அப்பாவிடம் ஓடி வந்து, தேனி அண்ணனை கொட்டி விட்டது, அடுத்தது என்னையும் கொட்டி விடும் அப்பா, என்னை காப்பாற்றுங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது அந்த தேவ ஊழியர் சொன்னாராம், அது ஒரு முறைதான் கொட்டும், அந்த விஷம் உன் அண்ணனிடம் போய்விட்டது, மறுபடியும் அதை உன்னை கொட்டினாலும் உனக்கு ஒன்றும் செய்யாது என்று சொன்னாராம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட நமக்காக மரணத்தை அவர் ஜெயமாக விழுங்கினார். நாலாவதாக சாத்தானின் மேல் ஜெயம் பெற்று முடிந்தது. ஆண்டவராய் இயேசு தன்னுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிபதியாகிய சாத்தானை என்ன செய்தார்? ஜெயித்தாராம். மரணத்திற்கும் பாதாளத்திற்குரிய திறவுகோலை பெற்றுக் கொண்டார். மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். ஹல்லேலூயா. ஆகவே பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று ஒன்று யோவான் மூன்று எட்டிலே பார்க்கிறோம். சிலுவையிலே சாத்தானின் வல்லமையை அவர் அழித்து முடித்தார். முடிந்தது என்ற வார்த்தை அதுதான். சாத்தானின் மேல் ஜெயம் பெற்றார். ஆதி பெற்றோரை பார்க்கும் பொழுது ஆதாம் ஏவாள் கீழ்ப்படியாமலேயே அந்த பழத்தை புசிக்க கூடாது என்று மறுக்கப்பட்ட பழத்தை புசித்தபடியினால் சாத்தான் அவர்களை மேற்கொண்டான். அதனாலே இந்த உலகத்திலே பாவம் சாபம் பிரவேசித்தது. ஆனால் ரோமர் ஆறு இருபத்தி மூணு என்ன சொல்கிறது? பாவத்தின் சம்பளம் மரணம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்து விட்டார். ஆகவே இன்னைக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனால் எனக்காகவும் உங்களுக்காகவும் இயேசு அவர் சிலுவையிலே மரித்து ஜெயத்தை அவர் கட்டளையிட்டவராக காணப்படுகிறார். ஆகவே நான் இவ்வளவு பாவம் செய்து விட்டேனே என்று சொல்லி நாம் நினைக்காதபடி இனிமேல் நாம் செய்யக்கூடாது. செய்துட்டு செய்துட்டு மன்னிப்பு கேட்கக்கூடாது. நாம் மன்னிப்பு பெற்ற பிறகு அதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். மார்ட்டின் லூதர் அப்படிதான் தான் தியானம் பண்ணி கொண்டு இருக்கும் போது அவருடைய பாவப்பட்டியிலே பிசாசானவன் கொண்டு வந்து, நீ இத்தனை பாவங்கள் செய்திருக்கிறாயே, உனக்கு விடுதலை கிடையாது, உனக்கு மன்னிப்பு கிடையாது என்று சொல்லி அவர் மனதிலே ஒரு எண்ணத்தை கொடுத்து சிந்தனையை கலைத்தானாம். அப்பொழுது மார்ட்டின் லூதர் தன் கையில் இருந்த சிவப்பு மையை எடுத்து அதிலே ஊற்றி, இயேசுவின் ரத்தம் என்னுடைய பாவங்களை எல்லாம் நீக்கிவிட்டது. ஹல்லேலூயா. ஆகவே எனக்கு வெற்றி, எனக்கு தோல்வி இல்லை, எனக்காக என் ஆண்டவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று அவர் சாத்தாரை அவர் முறியடித்தாராம். இன்றைக்கு ரட்சிப்பின் கிரியையை பூரணமாய் செய்து முடித்தார். அதனால உண்டாகிற நன்மை என்ன, பலன் என்ன? நம்முடைய வாழ்க்கையின் பாவத்திற்கு அவர் ஒரு முடிவை உண்டாக்கி விட்டார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த கல்வாரியின் அடைக்கலத்துக்குள்ளாக ஓடி வர வேண்டும். இயேசுவின் பாதத்திலே நம்மை முற்றிலுமாக அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய பாவ கணக்குகளுக்கு ஒரு முடிவு உண்டாக்க வேண்டும். அவரை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பரமனது முழு ஆசீர்வாதத்தையும் நமக்கு பாத்திரவான்களாக மாறும்படியாக நாம் மாற வேண்டும். ஆகவே இன்றைக்கு நாம் அதை தான் செய்ய வேண்டும். வருஷந்தோறும் வந்து வார்த்தையை கேட்டு பாடி பாடி போகிறது அல்ல. அவர் ஏற்கனவே மரித்து விட்டார், இப்பொழுது மரிக்கவில்லை. அதை நாம் நினைவு கூறுகிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய கிருபையை பெற்றவர்களாக நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து தவறு செய்திருப்போமானால் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு பெற வேண்டும். ஒரு சிற்பி தன்னுடைய வரைபடத்தை வரைந்தாராம். ஆண்டவர் சிலுவையிலே தொங்கின அந்த காட்சியை தன்னுடைய வரைபடத்திலே வரையும் பொழுது எல்லாரையும் வரைந்து விட்டு கடைசியாக அவர் சிறு சிறு அந்த ஆணிகளை எடுத்து போர்ச்சேவகரிடம் கொடுப்பதாக அந்த வரைபடத்தை வரைந்தாராம். காரணம் என்ன? மற்றவர்கள் பாவம் செய்தால் கூட இந்த சிறு ஆணியை போல நானும் ஆண்டவரை காட்டி கொடுப்பதற்கு ஒரு காரணமாய் இருந்து விட்டேனே, ஆண்டவரே எனக்கு மன்னியும் என்று சொல்லி அந்த வரைபடத்தை அந்த சிற்பி அந்த அவ்வளவாக வரைந்து ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு பெற்றார் என்று பார்க்கிறோம். பாடல் பாடுகிறோம், வாழ்நாள் எல்லாம் வீணாளாக சென்று போயிட்டே, ஐயோ மோசம் போனேன், விட்ட நன்மை அழுதாலும் வருமோ.
நம்ம எத்தனை நாட்கள் வாழ்ந்தோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி வாழ்கிறோம் அதுதான் நம்முடைய முக்கியம். ஆகவே இறைவன் நமக்கு ஆண்டவராய் இயேசு கொடுத்துள்ள இந்த விலையேற பெற்ற ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம மிகவும் ஞானத்தோடு கவனத்தோடு நம்ம செயல்படுத்த வேண்டுமா. இந்த நாளிலே நாம் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பார்த்தவர்களாக நல்ல மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் அர்ப்பணிப்போடும் தியாகத்தோடும் பக்தி வைராக்கியத்தோடும் வாழ்வோம். நம்முடைய பகைமைக்கு ஒரு முடிவை கொண்டு வருவோம். பழைய பாவ வாழ்க்கைக்கு, தீய பழக்க வழக்கங்களுக்கு, மனமோல வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு நாம் முடிவு கொண்டு வருவோம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு அஞ்சு சொல்கிறது, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஆகவே ஆண்டவராய் இயேசு நம்ம ஒவ்வொருவரையும் புதிதாக்கி அவருக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து அந்த பரலோக வாழ்வுக்கு பங்குள்ளவர்களாக மாற ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.